பொன்னிறச் செந்நெல் பொதியோடு பீல்வாட மின்னொளிர் வானங் கடலுங் கடலுள்ளுங் கான்றுக்குக்கும் வெண்மையுடையார் விளைச்செல்வம் எய்தியகால் வன்மையும் அன்னத் தகைத்து ஓதியும் ஓதார் உணர்விலார் ஓதாதும் ஓதி அணைந்தார் உணர்வுடையார் தூய்தாக நல்கூர்ந்தும் செல்வர் இரா இரவாதார் செல்வரும் நல்கூர்த்தார் ஈயாரெனின் அட்டார்க்கும் நல்லாதவர்க்கும் உளவரையாள் அட்டது பால் துண்டல் அட்டு அட்டுடன் அட்டுண்டல் ஆட்டாது அடைத்திங் அடைத்திருந் துண்டெழுக்கும் ஆவதின் மக்காட்கு அடைக்குமாம் ஆண்டைக் கதவு எத்துணை யானும் இயந்தை அளவினால் சிற்றறஞ்செய்தார் தலைப்படுவர் மற்றை பெருஞ்செல்வம் எய்தியகால் பின்னறிந்தும் என்பார் அழைத்த பழிகடல் துள் கடலத்துள் துய்யக்களியான் துறவோர் கொன்றி களான் வைத்துக் கழியும் மடவோனை வைத்த பொருளும் அவனை நகுமே உலகத்து அருளும் அவனை நகும். கொடுத்தலும் துய்த்தலும் தேற்றாயிடுக்குடை உளத்தா உள்ளத்தான் பெற்ற பெருஞ்செல்வம் இல்லத்து ஒருவடை கர்ணியரைப் போல பருவத்தால் ஏதிலான் துய்க்கப்படும் எருநீர் பெருங்கடல் எய்தி இருந்தும் அருநீர் சிறுகிரன் கிணற்றூரல் பார்த்துன்பர் மறுமை அறியாதார் ஆக்கத்தின் சான்றோர் களிநல் குறவே தலை எனதென என்றிருக்கும் ஏழை பொருளை எனதென என்றிருப்பான் யானும் தனதாயின் தானும் அவனை வழங்கான் பயந்துவான் யானும் அதனை அது வழங்கார் செல்வரின் நல்கூந்தர் உய்ந்தார் இழந்தார் எனப்படுதல் உய்ந்தார் உழந்த தனையே காய்ப்ப காப்புய்ந்தார் கள்ளுதலும் உயர்ந்தாங் கொய் கைநோவ யாப்புயர்ந்தார் உயர்ந்த பல தனதாக தான் கொடான் தாயத்தவரும் தமதாய போல்தே கொடார் தனதாக முன்னே கொடுப்பின் அவர்கடியார் தான் கடியான் பின்னே அவர் கொடுக்கும் போழ்து இரவலர் கன்றாக ஈவாராவாக விறகேற் சுரப்பதாம் வன்மை விரையின்றி வல்லவர் ஊன்ற வடியா போல் வாவைத்தே கொள்ள சுரப்பதாம் கீழ் ஈட்டலும் துன்பமற்றீட்டிய வெண்பொருளை காத்தலும் ஆங்கே கடுந்துன்பம் காத்தல் குறைவிடல் துன்பம் கெடல் துன்பம் துன்பட்டு உறைவது மற்றை பொருள் இன்மை அத்திட்ட கூறு அரை சுற்ற வாழ்னும் பத்தெட்டடு பத்தெட்டுடுமையே பலருள்ளும் பாடைதும் ஒத்த குடி பிறந்த கண்ணுமொன்றில்லாதர் செத்த பிணத்தின் கடை நீரினும் நுண்ணியது நெய்யொன் நெய்யென்பார் நெய்யனும் யாரும் அறிவர் புகைநுட்பம் தேரன் நிரப்பிடுமை யாழும் புகுமே புகையும் போ புகக்காய பூளை நுழைந்து கல்லோங்குயவர் வரை மேல் காந்தால் வளர்லாக்கள் செல்வா செல்லாவாம் செம்பொறி வண்டினம் கொல்லை கலா அட்கிளை கடியுங் காண நாட இலா அருகில்லை தமர் உண்டாய போல்தின் உடைத்துளி காகம்போல் தொண்டராயிருவ துருபவே உண்டவாய் திரிதலும் காலத்து திதிலிரோ என்பார் ஒருவரும் இவ்வுலகில் தில் உலகத்தில் பிறந்த குலமாயும் பேராண்மை மாயும் சிறந்தங்கல்வியும் மாயும் கருங்கருவிய கண்மேல் உங்கன மலை நன்னாட இம்மை தழுவப்பட்டாருக்கு உள்கூர் பசியால் உலை நசையிற் சென்றார்கட்கு உள்ளூரிலிருந்து மூன்றார் ஆற்றாதார் உள்ளோர் இருந்துயர் முன்னே கழியாது தான் போய் விருந்தின்னாதலே நன்று நீர்மையே பயன்று பிரம்ம எழுந்ததங் கூர்மையும் எல்லா ஒருங்கிழப்பர் கூர்மையின் முல்லை அடைக்கும் ஈற்றாய் பிறப்பென்னும் மல்லார் அடையப்பட்டாய் இட்டாற்று பற்றொன்றிறந்தவர் காற்றாது உற்றாற்று பட்டும் முயன்றுள்ளோர் வாழ்தலின் நிற்றாற்று சென்று நிறை பனையில் கை நீட்டும் கெட்டாற்று வாழ்க்கையே நன்றே கடகம் செறிந்தங்கைகளால் வாங்கி அடகு பறித்து கொண்டட்டு குடைகளா உப்பிலி வெந்தை தின்றுள்ளத்து வாழ்பவே துப்பருது சென்ற சென்றுளந்தன்கால் ஆர்த்த பொறிய நீளர் வண்டினம் பூத்தொழி கொம்பின் மேல் செல்லாவாம் நீர்த்தருவி லாதாளா உயிர் சிறப்பின் கண்குண்ட நன்னாட வாழாதார் கிள்ளை தவர் மானம் திருமதிகையாக திறனிலார் செய்யும் பெருமிதம் கண்ட கடைத்தும் எரிமண்டே காண தலைப்பட்ட தீ போல் கடலுமே. மானமுடையார் மனம் என்பாவினும் இயல்பிலார் பின் சென்று கம்பாடுடைப்பாரோ உடைப்பரோ தம்முடையார் கம்பாடு உரையாவை முன்னுரு முன்னுணரும் பொன்மையுடையார்க்கு உரையாரோ தாமுற்ற நோய் யாமாயினும் எம்மில்லம் காட்டுதும் தாமாயின் காணவே கற்பழியும் என்பார் போல் நாணி புனங்கடை வைதீஸ்வர் வைதீவர் சோறும் அதனால் வருந்திடுக செல்வம் தொடர்பு இன்மையும் நன்றாம் இயல் தெரியும் கைவிடாது உம்மையும் நல்ல பயத்தலால் செம்மையும் ஞானம் கமழும் கதுப்பினாய் நன்றே கான். மானமுடையார் மதிப்பு பாவும் ஏனை பழியும் படவரவு சாயினும் சான்றவர் செய்களார் சாதல் ஒரு நாள் ஒரு பொழுதை துன்பம் அவை போல் அருணவை ஆற்றுதல் என்று வல்லன்மா ஞாலத்து வாழ்பவர் உள்ளெல்லாம் சல்வரெனினும் கொடாதவர் நல்கூந்தார் நல்கூந்த கண்ணும் பெருமுத்தரையரே செல்வரையே சென்றறிய சென்றிராவாதார். கடையெல்லா காய்ப்பதே அஞ்சுமன்றேனே இடையெல்லா இன்னாமை அஞ்சமுடைவர் அந்த விரும்புவ வே நெடுங்கண்ணா தலையெல்லா சொற்பொழி அஞ்சிவிடும்.